ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம சேனல் பார்க்க போகிறோன்னா pirandai vettai வந்து ஃப்ரெண்ட்ஸ். அதாவது pirandai வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகை ஒரு செடி. இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதாவது பசி ரொம்ப எடுக்கும், அதனால் உடம்புக்கு நிறைய நோய் வந்து வராது, நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து pirandai வேறு லெவலில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மழை சீசனாக இருக்குது. வந்து pirandai வந்து இப்போ தான் வந்து துளுருது. இது மாதிரி துளிர் pirandai தான் நம்ம அறுக்கணும். ரொம்ப வந்து முத்தி போன pirandai பார்த்தீங்கன்னா வச்சு அவங்க கை கால்லாம் வந்து ஊரில் ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி pirandai vettai தான் வந்திருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், pirandai வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொடி மாதிரி மேலே போயிட்டு இருக்கோம். இப்போ இந்த pirandai vettai தான் வந்திருக்கும். பாருங்க எவ்வளோ pirandai இருக்குது பாருங்க. இது வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன் எப்படி pirandai இருக்குது. நாங்கள் வீட்டை போய் செய்ய போகிறோம். ஆனால் இன்றைக்கி pirandai ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், pirandai வந்து வேறு லெவலில் இருக்குது. இப்போ பாருங்க pirandai எப்படி கொடி கொடியாக போகுதுங்க. சின்னதுலேயே நாங்கள் அறுத்துருவோம். இப்போ வந்து pirandai பறிக்க போகிறாரு. இரு நான் பறிக்கிறேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், pirandai வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முத்தலாக இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப இளம் பிரண்டையாக இருக்கணும். இங்கே பாருங்கள், இது மாதிரி பறிச்சா நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க. சீக்கிரம் துவையல் செஞ்சு சாப்பிடலாம். நம்ம வந்து சண்டே டைமில் இது சாப்பிட்றோம் இல்லையா கறி, அதுக்கு பதில் இதையே சாப்பிடுங்க, செமையாக இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்குது, வச்சிருக்காரு பாருங்க. இது வந்து உடம்பு கொஞ்சம் வீக்காக இருக்கும், எல்லாம் சாப்பிட்டா நல்லதுங்க. பாருங்கள் pirandai பறிச்சாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும். ஒவ்வொரு இடத்துல நாங்கள் தேடிட்டே போக போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் தேடிட்டே போய் எங்கெங்கே இருக்குன்னு பார்க்கலாம்.
இதை திரும்பி கூட கீழே இருக்கு.
எதா
இதோ பாரு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கல்லி. சப்பாத்தி கல்ல உடம்பு நல்லதுங்க. அங்கே பாருங்கள், ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம் சப்பாத்தி கல்லில். இது பாருங்கள் சப்பாத்தி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ pirandai அடக்க போயிட்டுருக்காரு. கீழே இருக்குங்க pirandai. ஏன்னா கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய அருமை தெரியல யாருக்கும், பிரண்டையுடைய அருமை. ஆனால் சிட்டியில் இருக்கிறவங்களாம் எல்லாம் போட்டி போட்டு pirandai பிரண்டைன்னு கேட்குறாங்க. டாக்டருக்கே நிறைய வந்து சொல்லிட்டு இருக்காங்க pirandai வேணும்னு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ pirandai பாருங்களேன். எல்லாமே பூ எடுத்துகிட்டு இருக்குங்க. செமையாக பூ எடுத்துகிட்டு இருக்கு. சுந்தர பூ எடுத்துட்டு இருக்கா?
ம், ஆமாம், காய்ங்க இருக்குங்க.
பூ எடுக்குமாண்ணா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், pirandai வேறு லெவலில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாரு பறிக்கிறாரு, அப்படி தாங்க பறிக்கணும். pirandai பூவோடு இருக்குங்க. pirandai துவையலுங்க. இன்றைக்கி துவையல் செஞ்சு சாப்பிட போகிறோம். வேறு லெவலில் இருக்கும் pirandai துவையல். நீங்கள் சாப்பிட்டு இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து pirandai vettai தான் வந்திருக்கோம். வேறு லெவலில் இருக்குங்களா பாருங்கள், இப்படி பறிச்சுட்டு இருக்கா பாருங்களேன். சூப்பராக இருக்கும் அந்த pirandai. பார்த்து இந்த pirandai வந்து இது மாதிரி முள்ளான பகுதி, இது மாதிரி கொல்லமோடு, அது மாதிரி தான் எங்கள் ஊரில் கிடைக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா pirandai வந்து அரிக்குங்க ரொம்ப, அதை பார்த்து கிள்ளணும், எல்லாம் அரிக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது கீழே நண்டு வலை இருக்குது. நண்டு தான் பிடிக்க போகிறோம் நாங்கள். அது வந்து காமிக்கிற அடுத்தது வேட்டையில் நண்டு வேட்டைக்கு ஒரு நாளைக்கு வர போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், pirandai இதை பிரிச்சுக்கோ. இவ்வளோ இதுன்னு பிரிச்சுட்டா பாருங்களேன், செமையாக இருக்குங்களா? இதுதாங்க. ரொம்ப நீங்கள் வந்து pirandai யூஸ் பண்ண சொல்ல ஒரு பார்த்து யூஸ் பண்ணணும். அது அளவுக்கு நீங்கள் கற்றுக்கிட்டு செஞ்சு சாப்பிடுங்க. pirandai ஒன்றா நாங்கள் வாங்க, நாங்கள் உங்களுக்கு பறித்து தரோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். எல்லாம் சின்ன சின்ன எல்லாம் பிரண்டைங்க. ஐயோ, இது அப்படியே எடுத்துக்கிறியா?
அப்படியே ஏற்றலாம்.
அதான் பாரு, எதிரே பார்க்கல எங்கள் மாதிரி ஒன்று இருக்குன்னு. எப்பயுமே இது கொஞ்சம் ரேராக கம்மியாக தாங்க கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. யார் இது வந்து ஆடுனா சாப்பிட்ருங்க. ஆனால் ஆடு தான் ஓட்டு வரல போல இந்த சைடு, அதனால் வந்து நிறைய கிடைக்கும். அது மாதிரி இப்போ pirandai படிக்க சொல்ல பார்த்து படிக்கணும். பாம்பு அது மாதிரி இதாக இருக்க வாய்ப்பு இருக்குது. எடுத்துக்கோ பாருங்களேன், பறிச்சிட்ருக்காரு. இப்போ வந்து ஏதோ காமிக்க போகிறேன் உங்களுக்கு. இங்கேயும் இருக்குது, நம்ம உள்ளேருந்து பூந்து எடுக்கலாம்.
செம்மையாக இருக்குங்க pirandai. pirandai ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு கெடாமல் பார்த்துக்கலாம். pirandai ஊறுகாய் செஞ்சு வச்சுருந்தா. அதுக்கப்புறம் எல்லாமே துரட்டு முள்ளாக இருக்குது, பார்த்து தான் கிள்ளணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், pirandai பறிச்சாச்சு. இன்றைக்கி நிறைய பிரண்டைங்க, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக, அதாவது இயற்கை முறையில் வளர்ந்த பிரண்டைங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கே, பார்க்குறது அருமையாக இருக்குது. மழை பெஞ்சதுக்கும் நல்லா துளுத்து இருக்குங்க pirandai. இப்போ அடுத்து வந்து வேறு இடத்துல போக போகிறோம். pirandai இருக்கிற இடத்த உங்களுக்கு ஒவ்வொரு இடத்த காமிக்கிட்டு போகிறேன். ஏன்னா கிராமத்து வாழ்க்கை வந்து ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கைங்க. அங்கே தான் நாங்கள் வாழ்ந்துருக்கோம். எங்கள் ஊருக்கு கிராமம் வந்து ரொம்ப அழகான கிராமங்க. பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு போகிறாரு pirandai. எங்கடா அதுக்கு எதுக்குடா இந்த கடுக்கு பாருங்க, மேலே கூட ஹைட்டில் வளர்ந்துருக்கு. எல்லாமே பார்க்குறது பாம்பு மாதிரி இருக்குங்க. எப்படிடா பறிக்குது?
பறிக்க முடியாது, ரைட்டு.
மிஷினா
ஒரு அண்ணாண்டா போலாம்.
அங்கே அந்த சைடு போனால் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து ரொம்ப ஹைட்டில் இருக்குங்க. இது வந்து எப்படி ஏறுதுன்னு தெரியல. ஃபுல்லாகவே மட்டை கருக்க மட்டையாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படி அந்த சைடு போய் பறிக்க போகிறோங்க. அங்கே போய் பறிக்க பார்க்கலாம்.
எல்லாம் மீன் இப்படியே போகலாம். மீன் என்ன
அடிப்போ, இப்படி போகலாம், இப்படி போகலாம். இப்படி இந்த சைடு போய் பார்க்க போகிறோங்க. pirandai எங்கே இருக்குன்னு அங்கே பார்த்தா உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் வந்து பை மாதிரி யூஸ் பண்ணிக்கிறார் லிங்கியை. வாங்க பார்க்கலாம். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே தேடிட்டு இருக்கோம். pirandai கொஞ்சம் கிடச்சிது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிடைக்கலங்க. ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். உள்ள ஏரி ஃபுல்லாக விரைச்சி வரைச்சி தேடிட்டு இருக்கோம். இது மாதிரி இடத்துல தான் வந்து தண்ணி குடிப்போம். தண்ணி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இது ஒரு ஏரி, அடுத்த ஏரி போக போகிறோம். பாருங்க பக்கத்தில் இருக்குது, அந்த ஏரி போயிட்டு தேட போகிறோம். பச்சை பசேல்னு இருக்குங்க இடமே, பார்க்குறதுக்கே செம்ம சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்த இடத்துல போயிட்டு நாங்கள் பறிக்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இடமே வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். எங்கள் ஏரியாவில் இதுமாதிரி மணல் திட்டுகள் அதிகமாக இருக்கும் பாருங்கள். வேறு லெவலில் இருக்க இடம். இப்போ இங்கே இந்த இடத்துல வந்து pirandai எடுக்கா, ஆனால் இந்த இடத்துலையும் pirandai காணோம். ஆனால் தேட போகிறோம், வாங்க தேடலாம். இதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து நிறைய pirandai இருக்குங்க. ஏன்னா இது வந்து இது பாலைவனம் மாதிரி இருக்கும் அந்த ஏரியா. அதனால் வந்து நிறைய pirandai இருக்கும். இதை தேடி அது இருக்கு வர்றா, இதை தேடிட்டு இருக்கா பாருங்க. ஓ, அந்த மூலை வேறு இருக்குது pirandai. ஃபுல்லாகவே தேடிட்டு இருக்கலாம். ஓகேவா, வாங்க பார்க்கலாம். தேடிட்டு இருக்கலாம். ஏய், காஞ்சி போன பிரண்டடா இங்கே போயிட்டுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது pirandai. இது வந்து பறிக்கலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசு. இது மாதிரி வந்து முள் படர்ந்து இருந்தால் அங்கே தான் அங்கே இருக்கும் pirandai. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கா? ஐயோ அப்பா, யா, செம்ம பிரண்டைங்க இது. ஆனால் மேலே எப்படி எடுக்கணும்னு தெரியல. கையில் ஒரு கொம்பு எடுத்துன்னு எடுத்துருக்கலாம். பாருங்களேன், அப்படியே போட்டு pirandai கறி செஞ்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குங்க. அதை பறிக்கிறாரு பாருங்களேன். இந்த இடம் ஃபுல்லாகவே pirandai இருக்குங்க. ஏன்னா இது வந்து கலர் மண்ணுன்னு சொல்லுவாங்க. பாருங்களேன், இந்த மணலே ஒரு மாதிரி இருக்கு பாருங்க. இது எங்கள் ஊரில் வந்து கலருன்னு சொல்லுவாங்க. அந்த கலரில் தான் அந்த pirandai அதிகமாக இருக்குங்க. இந்த அந்த முனையை நான் வாங்கி எடுத்துக்கு தானே, குட்டி குட்டியாக எடுத்துக்கோ.
அதான்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்களேன், இது ஒரு வகையான பிரண்டைங்க. இதுவும் pirandai தான். இது வந்து கலரே மாறி இருக்குது. இதெல்லாம் முத்தி போன பிரண்டைங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் எடுக்க மாட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த முனை வந்து நல்லாயிருக்கும். ஆனால் இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே pirandai தாங்க நிறைய இருக்கும். pirandai வேட்டைங்க. ஐயோ செம்ம ஷார்ப்பாக இருக்கு பாருங்க pirandai. இது வந்து சீசனானான்னு தெரில. சூப்பராக இருக்குது pirandai. பாருங்களேன், பறிச்சிட்டு இருக்காருங்க. ஃபுல்லாக எடுத்துக்கிடா மொத்தத்தையும். முனை வெள்ளம் கிள்ளாரா?
90 தான் கிலோண்டா.
ஏய், அதெல்லாம் கூட கிள்ளலாம். வென்று ரொம்ப இதுதான் கிள்ளக்கூடாது.
நாரா வர நாரா வர.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கிள்ளிட்டு இருக்காரு. இவன் வந்து டிராகன் வந்திருக்கான், குட்டி டிராகன். ஏய் டிராகன் இங்கடா. இவன் வந்து எங்களை கூட வேட்டையாட வந்திருக்கான். பாருங்க, மேலே கூட இருக்குங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குங்க பாருங்க. இது மாதிரி தாங்க படர்ந்து இருக்குங்க. காற்றுல எப்படி அசைது பார்த்தீங்களா? செம்மையா. pirandai pirandai.
திரு மறு கொத்த தூங்குது.
ஆ ஏதோ மேலையா? இந்த
வீடியோ எடுக்க செம்மையாக இருக்குது. பாரு, இது நடா அந்த வேப்ப.
அப்புறம் எல்லாத்துலேயும் இருக்குது பாரு, எல்லா மரத்துலேயும்.
இங்கே இல்லை, அதுலேயே இருக்கும். நிறைய வாட்டி.
அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்களேன். இங்கே வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன் எப்படி தொங்குது பாருங்க. சூப்பராக தொங்குங்க இந்த இடத்துல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தொங்குது பாருங்க. இதாங்க pirandai. இதெல்லாம் முத்தி போன pirandai. பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே pirandai தாங்க. வேறு லெவலில் இருக்கா? அப்படியே பார்த்துக்கலாங்க வாங்க. சரி, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா pirandai vettai வந்திருக்கோம். pirandai வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிடிச்சிட்டோம். பாருங்க, நிறைய pirandai வேறு தொங்கிட்டு இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய pirandai வேறு இருக்குது. இங்கே தொங்கிட்டே இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு pirandai எடுத்துட்டோம். இன்றைக்கி வந்து pirandai urukai செஞ்சு சாப்பிட போகிறோம். உடம்பு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க, பசி எடுக்குன்னு சொன்னாங்க, உடம்பு வந்து கூலிங் ஆகும்னு சொன்னாங்க. அதனால் pirandai urukai எடுத்துட்டோம். இன்றைக்கி pirandai vettai வந்து செம்மையாக இருந்துச்சுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சி பாருங்க. எங்கள் ஊர் பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குது. இன்றைக்கி வந்து pirandai வந்து பிடிச்சி சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போக போகிறோம். இது வந்து pirandai vettai வந்து வெட்டிக்கிறா முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேட்டை வந்து நம்ம சேனல் வந்து இருக்கும். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். Thiru Tamizhan சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends, bye.